The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். சுதந்திர தின உரையில பிரதமர் நரேந்திர மோடி நிறைய விஷயங்களை பேசியிருந்தாங்க. அதுல நிறைய விஷயங்களை நிறைய பேர் டீகோட் பண்ணியும் சொல்லியிருந்தாங்க. ஆனா நிறைய பேர் தவற விட்ட இடம் பிரதமர் நரேந்திர மோடி ஆர் எஸ் எஸ் அமைப்பு பத்தி பேசின விஷயம். அதைத்தான் இந்த வீடியோல நம்ம விரிவா டீகோட் பண்ணி பேச போறோம். பிரதமர் நரேந்திர மோடிக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கக்கூடிய புகழ், பெயர் எல்லாத்துக்கும் யாரு காரணம் அப்படின்னா கண்ணை மூடிட்டு சொல்லலாம், அதுக்கு ஆர் எஸ் எஸ் தான் காரணம் அப்படின்னு. ஏன்னா ஒரு மாநிலத்துடைய முதல்வராக இருந்த ஒருத்தருக்கு இவ்வளவு பெரிய புகலிடத்தை ஆர் எஸ் எஸ் அமைப்பு தான் கொடுத்திருந்தாங்க. கட்சியை ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு தொடர்ச்சியா உயிர்ப்புடன் வச்சிருக்கணும், இந்துத்துவா மாதிரியான ஆர் எஸ் எஸ் உடைய அடிப்படை கொள்கைகள் இந்தியா முழுவதும் வேரூன்றி போகணும் அப்படின்னா அதுக்கு மிக மிக அவசியமா அவங்களுக்கு தேவைப்பட்டது ஒரு முகம். அந்த முகத்துக்கு கச்சிதமா பொருந்தி இருந்தாரு பிரதமர் நரேந்திர மோடி. அதனாலதான் ரெண்டாயிரத்தி பதினாலுல அப்போ பாஜகவுடைய முகமா நாடு முழுவதும் அறியப்பட்ட, இன்னும் சொல்ல போனா அந்த ரத யாத்திரையின் மூலியமா இந்தியாவுடைய வரலாறையே ரத யாத்திரைக்கு முன் பின் அப்படின்னு பிரிக்கக்கூடிய அளவுக்கு, இன்னும் சொல்ல போனா பாஜக ஆட்சி கட்டில அமர்றதுக்கான அடிப்படை காரணகர்த்தாவா இருந்த அத்வானி அவர்களுடைய பேச்சை மீறி, பேச்சுன்னு கூட சொல்ல முடியாது, அவருடைய கடுமையான எதிர்ப்பை மீறி பிரதமர் நரேந்திர மோடியை பிரதமர் வேட்பாளராக அறிவிச்சிருந்தாங்க பாஜகவும் ஆர் எஸ் எஸும். எந்த அளவுக்கு அவர் எதிர்ப்பு பதிவு செஞ்சிருந்தாரு, இவரை நீங்க அனௌன்ஸ் பண்ணீங்கன்னா கட்சியிலேயே நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு த்ரெட்டன் பண்ணதோட நிறைய பதவிகளையும் அவர் ராஜினாமாவும் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறமா ஆர் எஸ் எஸ் அமைப்பு நிறைய விஷயங்களை நிலைமையை விளக்கி சொல்லி அத்வானி அவர்களை சமாதானப்படுத்தி இருந்தாங்க. ஆனாலும் கூட அத்வானி மீது இருந்த பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அமித்ஷா அவர்களுடைய கோபத்தின் காரணமா அவரை எந்த அளவுக்கு அரசியலிருந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்றது நம்ம பெரிய அளவுல பேச வேண்டிய தேவை கிடையாது. ஆனாலும் கூட ஆர் எஸ் எஸ் அமைப்பு மற்றும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு இடையிலான முட்டல் மோதல் அப்படின்றது கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாவே நீடிச்சுக்கிட்டு இருக்கு. சரியா சொல்ல போகணும்னா கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இரண்டாவது முறையா அதுவரை பாஜக பெறாத ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றதுக்கு அப்புறமா பாஜகனா நான் தான், ஆர் எஸ் எஸ் எல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடியை பின்பற்றக்கூடிய பாஜகவில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் யாரு, ஜே பி நட்டா மாதிரியான மூத்த தலைவர்கள் வெளிப்படையா பேச தொடங்கியிருந்தாங்க. எரிச்சல் வருமா வராதா ஆர் எஸ் எஸ் அமைப்புக்கு? அந்த எரிச்சலின் வெளிப்பாடு ஒரு மாதிரி குமஞ்சுக்கிட்டே இருந்தது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவுல வெளிப்பட்டதா நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா அதுக்கு முன்னாடி எலெக்ஷன்ல இமாலய வெற்றி, ஐந்தே வருடம் கழிச்சு நடந்தக்கூடிய ஒரு எலெக்ஷன்ல ஒரு மைனாரிட்டி அரசாதான் பாஜகவால ஆட்சி அமைக்க முடிஞ்சிருந்தது. இத்தனைக்கும் வேர்ல்டு லீடர் அப்படின்ற ஒரு இமேஜ் பிரதமர் நரேந்திர மோடிக்கு கொடுக்கப்பட்டு அவரை மட்டுமே பிரதிநிதித்துவப்படுத்தி பாஜக பெரிய அளவிலான பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தாலும் கூட அது எதுவும் அவங்களுக்கு கை கொடுக்கல. இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணி வலுவான இடத்துல இருக்கிறாங்க.
நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு இவங்க ரெண்டு பேரு ஏதாவது சிலுமிஷம் பண்றாங்க அப்படின்னா மத்தியில பாஜக அரசை கவிழ்ந்துரும். இதை பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ விரிவா போட்டிருக்கிறோம். அதோடைய லிங்கை நான் கீழே கொடுக்குறேன், கண்டிப்பா போய் பாருங்க. அப்போ உங்களுக்கு டெல்லி அரசியல்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றது முழுமையா புரிய வரும். இந்த முட்டல் மோதலுடைய வெளிப்பாடு தான் அடுத்த பாஜகவுடைய தேசிய தலைவரை தேர்ந்தெடுக்க முடியாத இடத்துக்கு பாஜகவை தள்ளி இருக்கு. ஏன்னா ஆர் எஸ் எஸ் என்ன விரும்புறாங்க, அவங்கள தீவிரமா பின்பற்றக்கூடிய நிதின் கட்கரி மாதிரியான நபர்களை பாஜகவுடைய தலைமைக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அப்படி வந்துருச்சு அப்படின்னா நிச்சயமா அது பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அமித்ஷா கூட்டணிக்கும் கடுமையான குளறுபடிகளை, கடுமையான குழப்பங்களை கொடுப்பாங்க. அதனால அவங்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஆட்களை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் இத்தனை வருஷம் ஆயும் கூட பாஜகவுடைய தேசிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படாம இருக்கிறாரு. ஆனா கொஞ்சம் சமாதானமா போலாம், ஏன்னா நிலைமை கைமீறி போய்கிட்டு இருக்குது. எப்ப வேணாலும் மத்தியில ஆட்சி கவிழ்ப்பு ஏற்படலாம். இன்னும் சொல்ல போனா ஆர் எஸ் எஸ் அதுக்கு பேக் பண்ணுவாங்க அப்படின்ற செய்திகள் பிரதமர் நரேந்திர மோடியுடைய காதுகளுக்கு போனதுனாலதான் ஆர் எஸ் எஸ் அமைப்பை சமாதானப்படுத்தக்கூடிய வேலைகள்ல அவர் இறங்கி இருக்கிறாரு. இப்போ இவ்வளோ டீட்டெயில்ஸ் நான் சொன்னேன்ல, இந்த டீட்டெயில்ஸை நீங்க அப்படியே பிரதமர் நரேந்திர மோடியுடைய சுதந்திர தின உரையோட கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விடை கிடைக்கும். ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடி ஆற்றின சுதந்திர தின உரையிலேயே இதுதான் ரொம்ப நீண்ட உரை. அதுல ஆர் எஸ் எஸ் அமைப்பை மட்டும் பனிரெண்டு முறை சுட்டி காட்டி இருக்கிறாரு பிரதமர் நரேந்திர மோடி. என்னன்னு சொல்லியிருக்கிறாரு? உலகத்துடைய மிகப்பெரிய சேவை அமைப்பா ஆர் எஸ் எஸ் இயங்குது, இந்தியாவுடைய சுதந்திரத்துக்கு மிகப்பெரிய அளவுல பாடுபட்டவங்க ஆர் எஸ் எஸ் அமைப்பினர், ஆர் எஸ் எஸ் அமைப்பு தான் எனக்கு அடிப்படையா இருந்திருக்கு அப்படின்னு ஒரு சுதந்திர தின உரையில சுதந்திரத்துக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு அமைப்பை தொடர்பு படுத்தி பிரதமர் பேசுறாரு அப்படின்ற கண்டனங்களை நான் சொல்லல, நீங்க சொல்லல, காங்கிரஸ் அமைப்பு முன்வைக்கிறாங்க. ஏன்னா சர்தார்ஜி வல்லபாய் பட்டேல் ஆர் எஸ் எஸ் அமைப்பை தடை செய்ததை சுட்டி காட்டி அவங்க இந்த விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இவ்வளவு எதிர்ப்புகள் வரும்னு தெரிஞ்சும் பிரதமர் நரேந்திர மோடி ஏன் ஆர் எஸ் எஸ் அமைப்பை ஒரு சுதந்திர தின உரையில இவ்வளவு தூரம் புகழ்ந்து பேசணும்? இப்ப நான் சொன்ன முன்னாடி சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரியும். ஏன்னா ஆர் எஸ் எஸ் அமைப்புக்கு தன் மீது இருக்கக்கூடிய கோபத்தை குறைக்கணும் அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி விரும்புறாரு. சரி, எந்த அளவுக்கு மோடி மீது ஆர் எஸ் எஸ் கோபத்துல இருக்கிறாங்க அப்படின்றத வெறும் ஒரே ஒரு உதாரணத்தை வச்சு பார்த்திடலாம். இப்ப இந்தியா முழுக்க பிரதமர் நரேந்திர மோடியை தூக்கி வச்சு கொண்டாடுறதுக்கான அடிப்படை காரணமா இருக்கிறது ஆபரேஷன் சிந்தூர். ஆனா அந்த ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்கு ஒரு தடவை கூட பிரதமர் நரேந்திர மோடிக்கு பாராட்டையோ, ஏன் அவருடைய பெயரை கூட ஆர் எஸ் எஸ் அமைப்பு உச்சரிக்கவே இல்லை. மத்தியில் ஆளக்கூடிய மத்திய அரசின் நடவடிக்கைகளுக்கு நாங்கள் பாராட்டு தெரிவிக்கிறோம் அப்படின்னு தான் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத்தின் பெயர்ல வெளிவந்த ஒரு அறிக்கையில தெளிவா சுட்டி காட்டி இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி மீது ஆர் எஸ் எஸ் அமைப்பு கோபத்துல இருக்கிறாங்க. சமீபத்துல மோகன் பகவத் பேசினார், ஞாபகம் இருக்கா? எழுபத்தைந்து வயதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு அரசியல் இருந்து ஓய்வு கொடுத்துடணும்னு. அதை யாரை சுட்டி காட்டி பேசினார்னு நினைக்கிறீங்க? சாட்சாத் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சுட்டி காட்டிதான். ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடிக்கு செவன்டி ஃபைவ் இயர்ஸ் அப்படின்றது இந்த வருஷம் கம்ப்ளீட் ஆகுது. அதனாலே அவரை ஒதுக்கி விட்டு வேறு ஒரு முகத்தை ஆர் எஸ் எஸ் தேடுது அப்படின்றதுனால தனது பதவியை தக்க வச்சுக்கணும் அப்படின்ற ஒற்றை காரணத்துக்காக இப்போ ஆர் எஸ் எஸ் அமைப்பு கிட்ட நெருக்கம் காட்டணும்னு நினைக்கிறாரு. அதோடைய வெளிப்பாடுதான் சுதந்திர தின உரையில ஆர் எஸ் எஸ் அமைப்பை அவ்வளவு வானளாவிய முறையில பிரதமர் நரேந்திர மோடி பேசினதுக்கான காரணமா இருக்கு. எவ்வளவு ட்ரிக்கா மூவ் பண்றாரு பாத்தீங்களா? அதுதாங்க அரசியலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நண்பனா இருக்கிறவங்க நாளைக்கு எதிரியா மாறுவாங்க, நாளைக்கு எதிரியா இருக்கிறவங்க நாளான்னைக்கு நண்பனா மாறுவாங்க. அந்த விஷயத்துல மோடி மற்றும் ஆர் எஸ் எஸ் இடையில இருக்கக்கூடிய இந்த மோதல் அப்படின்றது இப்போ பூதாகரமா வெடிச்சு சமாதானத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஆர் எஸ் எஸ் அமைப்பு சமாதானம் ஆவாங்களா அப்படின்றதுதான் எழுந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல? பிரதமர் நரேந்திர மோடியுடைய இந்த முயற்சி அவருக்கு பலனை கொடுக்குமா? அவர் எனக்கு தெரிஞ்சு கடைசியா எடுக்கக்கூடிய முயற்சி இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது அவருக்கு எந்த அளவுக்கு பலன் அளிக்கக்கூடியதா இருக்கும்? உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில தான் இந்த சேனலை நான் டெல்லியிலேருந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ பிரைம் மினிஸ்டர் மோடி பேசின பேச்சுல இவ்வளவு அரசியல் நுணுக்கங்கள் அப்படின்றது இருக்கு. நீங்க இதை மற்ற ஊடகங்களை தேடி பார்த்தீங்கன்னா நிச்சயமா இருக்காது. ஆனா இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களையும் தமிழ் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் டெல்லியிலேருந்து இந்த சேனலை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதுக்காக நான் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது உங்களுடைய ஆதரவு மட்டும்தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோஸை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.